ஹலோ மக்களே, welcome back. இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Athirapally தாண்டி வாலாச்சல் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் இருக்கோங்க. கரெக்டாக Athirapally செக் போஸ்ட்லேருந்து Valparai க்கு க்ளோசிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 o'clockங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். கரெக்டாக 5:50க்கு நம்ம வாலாச்சல் செக் போஸ்ட் வந்து தாண்டியாச்சு. தாண்டிட்டு அங்கே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ பிரேக் போட்டோம். ஏன்னா கண்டினியூஸாக ரெஸ்ட் இல்லாமல் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருந்தோம். நம்ம கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ஓரளவுக்கு மறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செக் போஸ்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தாண்டிங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. அந்த பிரிட்ஜுக்கிட்ட தான் அந்த இடம். இந்த ஸ்ட்ரெச்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப் ஃபாரஸ்ட் வந்து ஆரம்பிச்சிரும். பொதுவாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யானைகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த Valparai To Athirapally சாலையை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சாலையோட வரலாறு, இந்த சாலை வந்து எப்படி உருவாச்சு, அப்புறமேட்டு இந்த ரோடோட விதிமுறைகளை பற்றி நம்ம தோழர் வந்து கொஞ்சம் சொல்லுவார்.
இது பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளியிலேருந்து நம்ம Valparai போகிற அடர் வனச்சாலைங்க.
அடர் வனச்சாலை.
ஆமாங்க. அதாவது இது வந்து ஒரு யானைகளின் கோட்டை அப்படின்னே சொல்லலாம். எந்நேரமும் யானைகள் வந்து நீருக்காகவும் உணவுக்காகவும் கடக்கிற பகுதி இது. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஆறு பார்த்துருப்பீங்க, இந்த பக்கம் காடு.
ஆறு.
அதனால யானைகள் வந்து எந்நேரமும் இரவு நேரங்கள்ல மிகுதியாக கிடக்கும். இப்போ இந்த வனப்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து அப்போல்லாம் போக்குவரத்து வந்து இல்லாத காலத்தில் வந்து சோதனை சாவடி எதுவும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாடெல்லாம் கிடையாது, என்ன வேணாலும் போயிட்டு வர மாதிரி இருந்தது.
ஆ.
ஆனால் இப்போ வந்து வண்டி போக்குவரத்து அதிகமானாலையும் அடிக்கடி அவ்வப்போது விபத்துகள் ஏற்படுறனாலையும் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை ஆண்டுகள்னு சரியாக தெரியலைங்க, ஒரு 10-15 ஆண்டுகள் இருக்கலாம். சோதனை சாவடி இருபுறமும் சோதனை சாவடி. ஒரு சோதனை சாவடி வந்து வாழாச்சல்ங்க, இன்னொரு சோதனை சாவடி மழுக்கப்பாறை.
வாலாச்சல். அக்கப்பா.
இந்த இரு சோதனை சாவடிகளையும் காலை 6 முதல் இரவு மாலை 6 வரை தான் அனுமதிங்க. அதுவும் இருசக்கர வண்டிகள் பார்த்தீங்கன்னா காலை 6 முதல் மாலை 4 வரை மட்டும்தாங்க. அப்படி இருக்குங்க. உள்ளூர் மக்கள் உள்ள வந்து 2-3 ஆதிவாசிகள் குடியிருப்பு இருக்குங்க.
ம்.
அவங்க வந்து குறிப்பிட்ட 7 மணி 8 மணி வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்றியமையாத தேவை, அவசர தேவை, அதற்கு தகுந்தவாறு அவங்களுக்கு சிறப்பு அனுமதி உண்டுங்க.
ஓ.
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா 6 மணி, இந்த பக்கம் 6 மணிக்கு நுழைஞ்சோம்னா ஒரு சோதனை சாவடி 6 மணிக்கு நுழைஞ்சோம்னா அந்த சோதனை சாவடியில் நமக்கு கொடுக்குற நேரம், கடக்கிற நேரம் 2 மணி நேரம்.
ஆ.
2 மணி நேரம்.
2 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன எடுக்கலாங்க.
ம்.
அதற்கு மேலே எடுத்தோம்னா அந்த சோதனை சாவடியில் ஏன் இவ்வளோ நேரம் வந்தீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 1000 அல்லது 2000 ரூபா தண்டம் கட்ட நேரிடுங்க.
அபராதம்.
அப்புறம் ஆமாம், அதற்கு தகுந்தவாறு நம்ம பயணத்தை அமைச்சுக்கிறாங்க. இடையில பார்த்திங்கன்னா உணவகமோ ஏதோ எதுவுமே கிடைக்காது. ஒரு ஊரில் சின்ன சின்ன இதுதான் இருக்குது, தேநீர் கடைகள் தான் இருக்குது. அங்கே வேணால் ஏதோ தேநீரோ அந்த மாதிரி கிடைக்குமே ஒழிய அதற்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35-40 கிலோமீட்டருக்கு எதுவுமே இருக்காதுங்க.
எதுவுமே இருக்கு.
இப்போ பயணத்துக்கு வர்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லதுங்க.
நல்லது.
நம்ம தோழர் இந்த ரோடை பற்றி நிறையா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாரு.
ஒன்றுமே இல்லைங்க.
நம்ம இதுக்கப்புறம் ஏதாச்சும் வனவிலங்குகள் வந்து சைட் ஆகுமான்னு சொல்லியே நம்ம திகிலோடையே அந்த ரோட்டில் வந்து நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். ஒவ்வொரு பெண்டுமே நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக தாங்க போனோம். ஏன்னா இந்த இடத்துல யானை நின்னா உங்களுக்கு பெண்டில் வந்து சரியாக தெரியாது.
ஆமாம், தனியாக சொல்லுவாங்க
அதனால் ஒவ்வொரு பெண்ட்லேயுமே ஸ்லோ பண்ணி மெதுவாக தான் நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம்.
போய்
நாங்கள் ஒரு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேருந்து ஒரு வண்டி கூட வரலைங்க.
அதுக்கு வேறு ஏதோ ஆனது யாரோ போகிறேன்னு சொன்னாங்க. வர போகிறாங்க.
செக் போஸ்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரை வந்து தாண்டும் போதும் பார்த்திங்கன்னா ஒரு யானை வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரத்துலேயே நின்றுருந்துச்சு. இந்த பயணத்தில் நமக்கு கிடச்ச முதல் யானைங்க அது. அந்த யானை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நேரம் சைட் ஆகலை, கொஞ்சம் சைட் டைப்பு போலைங்க. கொஞ்சம் நம்ம கார் எடுத்துகிட்டு முன்னாடி போகும்போதே பார்த்திங்கன்னா சைடில் காட்டுக்குள்ளே போயிருச்சு இந்த யானை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர் அதிகமாக தாங்க இருக்குது, மிஸ்ட்டும் அதிகமாக தான் இருக்குது. நம்மளால் வெளியில் வந்து கையை வச்சு வீடியோ வந்து சுத்தமாக எடுக்க முடியல. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடிங்க ஒரு கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு.
சாமி மழை பெஞ்சிருக்கு.
ஒரு ஃபாரஸ்ட்காரங்க பெட்ரோல் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த காருக்காரரை கூப்பிட்டு அந்த கார் ரிப்பேர் ஆனால் இங்கேயே நின்றுட்டு போகுது, நீங்கள் வேணால் அந்த பஸ்ஸில் ஏறி வேணால் கிளம்பிருன்னாங்க. கரெக்டாக இவங்க கிளம்புனதுக்கப்புறம் ஒரு வண்டி வந்து பார்த்துருக்கு. அந்த யானைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரை வந்து போட்டு நொறுக்கிருச்சுங்க. ஏன்னா அந்த கார் வந்து கரெக்டாக யானை வழித்தடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வச்சுருந்துருக்காங்க.
ரோட்ல நின்றுட்டு வண்டியெல்லாம் பார்த்து ஓடுது.
பொதுவாக சொல்லப்போனால் அந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலான ரோடு தாங்க. ஏன்னா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுனாலும் வண்டி ஏதாச்சும் பிரேக் டவுன் ஆயிடுச்சுனாலும் நமக்கு தான் ரொம்ப ஆபத்து. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு கடாமன் வந்து சைட்டாச்சு. நல்ல சைஸுங்க. ஒரு சுத்தமாக இப்போ யார் ஃபோன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டவர் வந்து இல்லை. நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் வச்சுருந்தாருங்க. அவர்கிட்டையும் கேட்டு பார்த்தா ஏதாச்சும் டவர் கிடைக்குதான்னு. அவருக்கும் வந்து டவர் கிடைக்கல. என்னடா அது பெரிய ஐட்டம் ஏதாச்சும் சிக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு தாங்க ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. இந்த பாம்பு பார்த்திங்கன்னா யாராலையுமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லாரிக்காரர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிக்னல் காமிச்சார். ஏன்னா முன்னாடி வந்து 3 யானைங்க ரோட்டோரத்துலேயே இருக்குன்னாரு. கரெக்டாக ஒரு நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி சொன்னார். நாங்களும் உடனே காரை வந்து வேகமாக எடுத்துட்டோம், இந்த யானையை பார்க்க முடியுமான்னு சொல்லி.
கிராசிங்காக கிராசிங் இதெல்லாம் நிற்காது. ஏன்னா பயப்பட வண்டி வந்தாலே ஓடும்.
இந்த லாரிக்காருக்கு நம்ம வழி விடலாம்னு சொல்லி நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டோம். அவர் பார்த்திங்கன்னா நம்மளே முன்னாடி போக சொல்கிறாரு. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. அடித்த வேகத்தில் நம்ம ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா கீழே போட்டிருப்போம். எப்படியோ நம்ம பேலன்ஸ் பண்ணி ஃபோனை பிடிச்சிக்கிட்டோம்.
கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடிங்க ஜீப்காரர் வந்து சொன்னார், முன்னாடி ஒரு கொம்பன் நிற்கிறான் பார்த்து போங்கன்னாரு. நாங்கள்லாம் அது கபாலியாக இருக்குமோன்னு நினச்சோம்.
நம்ம நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம கபாலியை வந்து கடைசியாக பார்த்தாச்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை குறுக்க போட்டு நின்ட்டார். நமக்கு சுத்தமாக வழியே விடலை. என்னடா கிளாரிட்டி டிஃபர் ஆகுதே, யானைக்கு இது மாற்றி போட்டான்னு சொல்லி என்னை திட்டாதீங்க. நம்ம ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. பவர் பேங்க்கில் சார்ஜ் போட்டுட்ருந்தேன். அப்புறமேட்டு நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் வச்சுருந்தாருங்க. அதில் வாங்கி அவர் ஃபோனில் எடுத்தேன் அந்த வீடியோ. இந்த கபாலி யானை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப விளையாட்டு காமிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் நம்மளை போட்டு லாக் பண்ணிட்டாரு. கடைசியாக நம்ம வழி விடுவாரான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததுக்கு பலனாக அவர் பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம கொஞ்சம் வழி விட்டார். ஆளை விட்றா சாமின்னு சொல்லி நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம் வண்டி எடுத்துகிட்டு.
போலாமா?
கடைசியாக நம்ம கபாலியை சைட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எந்த வீடியோவுமே எடுக்கலை. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் வந்து நம்ம பவர் பேங்க்கில் சார்ஜ் போட்டுட்ருந்தோம். கரெக்டாக மலக்கப்பாரா செக் போஸ்ட்டுக்கு 30 கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹில்ஸு அப் அண்ட் டவுன்ஸ் அந்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் மேலே ஏறினோட்டியே பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு. அது முன்னாடி இருக்க பெண்டில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரில. ரிஃப்ளெக்டர் வச்சுருந்ததுனால கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக பார்த்து பார்த்து ஓட்டிக்கிட்டோம்.
மழை நல்லா பெஞ்சிருக்குங்க.
மலக்கப்பாரா செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா KSRTC பஸ்லாம் நிறுத்துறதுக்கு வந்து ஒரு இடம் வச்சுருந்தாரு. இந்த பஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா Athirapally லேருந்து Valparai வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி பஸ்ஸு. நான் இவர்கிட்ட கொஞ்சம் பேசியிருந்தோம். ஆனால் உங்களை கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாமா சொல்லி அவரும் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு.
Athirapally இங்கே வரலையா?
ஆ
இங்கே வர 6 மணிக்கு க்ளோஸ் ஆகும்.
6 மணிக்கு க்ளோஸ் ஆகும்.
6 மணி க்ளோஸ் ஆகும்.
ஆ க்ளோஸ் ஆகும்.
இங்கேருந்து அங்கேருந்து எல்லாம் க்ளோஸ் ஆகும். பைக்கு 4 மணி வரை, 4 மணி வரைக்கும்.
பைக்கு 4 மணி வரைக்கும். நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
ഞാൻ 2 വർഷമായി, 2 വർഷമായിട്ടിരിക്കുക.
2 வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஓகே. அப்போ வர வழியில் ஆ
നമ്മൾ റെഗുലർ സ്ഥിരം വരാറുണ്ട്, റെഗുലറായിട്ട് സ്ഥിരം വരാருக்கு വന്നാളാ.
வர ம் சில ஓகே.
2 വർഷമായിട്ട് സ്ഥിരമുണ്ട്, സ്ഥിരമുണ്ട്.
வர வழியில் ஏதாச்சும் யானை பார்த்தீங்களா?
വഴിയിൽ ആന പക്കും, ആന വല്ല പാത്തുங்க.
வர வழியில் பார்த்தீங்க. எத்தனை யானை?
എന്താ പറയുക, വന്നേക്ക് 6 ആന ഉണ്ടായിരുന്നു.
இப்போ வரும்போது 6 யானை.
6 ആന.
6 யானை பார்த்துருக்கீங்க.
അല്ലെങ്കിൽ ഇടയ്ക്ക് കപാലി ഉണ്ടാവും, ഒരാന ഒറ്റ ആന ഉണ്ടാവും.
ஒட்டை யானை எப்போ வரும்போது?
ആ, ഇപ്പോൾ എന്നുണ്ടായില്ല, കഴിഞ്ഞ വാരത്തിലേക്ക് ഉണ്ടാവും.
ஆ, எப்போ?
ആ, എപ്പോഴൊന്നും ഉണ്ടാവില്ല ഒറ്റയെ. പിന്നെ പുലി, സിംഹ, ഈ മാന്, ആ, കരടി എല്ലാമൊക്കെ പക്ക.
மானு, கரடி எல்லாமே சைட் பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ആ, എന്നും ഉണ്ടാവില്ല, വലിയ റെഗുലർ ഉണ്ടാവില്ല.
ஆ ஆ ஆ
ആ, വല്ല വാരത്തിലൊക്കെ ഉണ്ടാവും. പിന്നെ എപ്പടിയാ റോഡ് நல்லா இருக்கும். പിന്നെ റോഡ് നല്ല റോഡാണ്, സൂപ്പർ പുതുசு റോഡാണ് இருக்கு.
புதுசு ரோடு. ஆ,
ആ, ഒരു கொஞ்சம் நேரம் 100 மீட்டர் ரோடு மோசம் இருக்குது, அது பாக்கி சூப்பர் ரோடு.
ரோடு மோசம், அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கு.
ആ, എല്ലാം ബെൻഡാ இருக்குது, பெண்டு ரோடு, கேப்பு ரோடு.
ஆ,
ആ, റോഡൊക്കെ നല്ല സൂപ്പറായിരിക്കും. എല്ലാം ഇടം பார்த்து வராங்க.
யானை அந்த கண்ணாடிலாம் உடச்சிருக்குங்களா?
അല്ല, ആന കണ്ട അത് മരം വീണ പോയതാ.
ஆ,
ആ, അത് മരക്കൊമ്പ് വീണ് മഴത്തെ രാത്രി വണ്ടി, ഇത് രാത്രി വണ്ടിയാ.
மரக்கொம்பு மலை ராத்திரி வண்டி. ஆ
ആ, അപ്പോൾ 6 മണിക്ക് ശേഷം അവിടെ കാറ്റും മഴയെല്ലാം വരുമ്പോൾ അത് പെട്ടെന്ന് മരം വീഴും.
ஆ ஓ, கிளாஸ் அடிச்சு போடும்,
ഓ, അപ്പോഴാണ് ഗ്ലാസ് അടിച്ച് പോളും. ആ, ചിന്ന കമ്പ് വീണാതില്ല, ഗ്ലാസ് അടിച്ച് പോളും.
கிளாஸ் அடிச்சிடும்.
ആ, അടിച്ചിടും. അതുകൊണ്ട് அதுக்கான ഫോറസ്റ്റുകാർ 6 മണിക്ക് ശേഷം വണ്ടി വിടില്ല. ഇത് ലാസ്റ്റ് വണ്ടി.
லாஸ்ட் வண்டி இது.
ആ.
இந்த KSRTC bus driver பார்த்தீங்கன்னா நிறையா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கபாலியை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. நமக்கு வந்து லக்கா என்னன்னு தெரில, நமக்கு கபாலி வந்து சைட் ஆச்சு.
டியூட்டி பார்த்தாரு.
செக் போஸ்ட்டில் வந்து கேட்டாங்க, ஏன் உங்கள் வண்டியை வந்து லேட் ஆச்சுன்னு சொல்லி. நாம் வந்து சொன்னோம், நம்ம வண்டியை வந்து பார்த்திங்கன்னா கபாலி வந்து குறுக்க போட்டாருங்க, அவர் வந்து சுத்தமாக வழி விடலான்னு சொன்னோம். அவங்களும் சிரிச்சுக்கிட்டே சரி பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்க. Athirapally To Valparai ஸ்ட்ரெச் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ Valparai நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணிங்க. அடுத்தது நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Valparai யில் ஜங்கிள் ரெசார்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க. நம்ம தோழர் சொன்னார், அந்த ரெசார்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வனவிலங்குகள் வந்து சைட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னார். இந்த Valparai வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்னொரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் ட்ராவல் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம்னு சொல்லி. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வந்து ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். இது போல் நம்ம மேலும் நைட் ரைடு வீடியோஸ் வந்து ஃப்யூச்சரில் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் முடியும்.
அடுத்த வீடியோவில் இதை விட சுவாரஸ்யமான காட்சிகள் வந்து பல இருக்குது. அதனால் அடுத்த காணொலியை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.